அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரே ஒரு தீர்வு, ஒரே ஒரு சொல்யூஷன். ஸோ இதை பண்ணால் மட்டும்தான் உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து பாஸ் பண்ண முடியும். அது என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து practice, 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 practice makes a man perfect அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீங்கள் என்ன தான் படித்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ராக்டிஸ் பண்ணல அப்படின்னா அங்கே எக்ஸாம் ஹாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஸோ உங்களுக்கு சாதகமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. ஓகேங்களா? அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து நல்லா வந்து ஸோ ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ அதற்கான ஒரே சொல்யூஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெஸ்ட்டு நீங்கள் வந்து போட்டு பார்த்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகும். ஸோ மார்க்ஸ் அதிகமாச்சு அப்படின்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணலாம். ஓகேவா? அப்போ பாஸ் பண்ணுறதுக்கு ஒரே தீர்வு எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் ஸோ டெஸ்ட்டு நீங்கள் எவ்வளோ படிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ நம்ம முப்படை பயிற்சி மையத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்தியன் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த இந்தியன் டெஸ்ட் பேட்சோடைய 1.0 அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 5 நாட்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவைலபிளாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்காது. ஸோ அதனால் இது வரைக்கும் வாங்காதவங்க இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிவிடுங்க அப்படின்னா வந்து ஸோ டெஸ்ட் பேட்ச் வாங்கி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து அதில் ஸோ ப்ராக்டிஸ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணலாம். ஸோ இது ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம முன்னாடியே என்ன பண்ணியிருக்கோம்னா இந்தியன் டெஸ்ட் பேட்ச் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷெடியூல் காமிச்சிருக்கோம். ஸோ திருப்பி உங்களுடைய புரிதலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ டெஸ்ட் ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்ப்போம். ஓகேங்களா? ஓகேங்களா? டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஸ்லிப் டெஸ்ட், ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபுல் டெஸ்ட், ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்லைனில் மட்டும் தான் நடக்கும். ஓகேங்களா? ஸோ ஆன்லைனில் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எதில் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஆன்லைனில் நடத்திட்டு அதுக்கான மார்க்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொல்லிடுவாங்க. ஸோ ஒரு கொஷினுக்கு எவ்வளோ மார்க் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து 2 மார்க். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு கொஷின் நீங்கள் தப்பு பண்ணீங்க அப்படின்னா வந்து 0.25 மார்க் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கட் ஆகும். ஸோ சேம் SSC GD உடைய பேட்டர்ன் என்ன பேட்டர்னோ வந்து பார்த்தீங்கன்னா அதே பேட்டர்னில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? இது முழுக்க முழுக்க முப்படையினுடைய ஆன்லைன் ஆப் மூலமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்குது. ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் பேட்ச் பாருங்கள். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிப் டெஸ்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னா வந்து 26 இருக்குது. ரிவிஷன் டெஸ்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னா வந்து 4 இருக்குது. ஸோ ஃபுல் டெஸ்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 15 இருக்குது. டோட்டல் டெஸ்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 45 டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேங்களா? இதில் ஸோ ஃபுல் டெஸ்ட்டை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய 30 டெஸ்ட்டுமே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 100 100 கொஷின்ஸ். ஸோ அதில் எவ்வளோ கொஷின்ஸ் வந்துடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 3000 கொஷின் வந்துடும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட் உங்களுக்கு ஆஸ் பர் சிலபஸ் ஸோ GK 20, maths 20, reasoning 20, English 20. ஓகேங்களா? ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 80 கொஷின் தான் ஒரு ஃபுல் டெஸ்ட்டுக்கு. ஸோ அப்போ 15 ஃபுல் டெஸ்ட் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 டெஸ்ட் அப்படின்னா வந்து 800, அதே மாதிரி 5 டெஸ்ட் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா 400, 1200. ஓகேங்களா? ஸோ இது ஒரு 3000 கேள்வி, இது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1200 கேள்விகள் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 4200 கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த 4200 கேள்விகளில் இதே மாடலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் மேக்ஸிமம். ஸோ இதை பேஸ் பண்ணி லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லை வீரம் அப்படின்னு வந்து போட்டோம். ஓகேங்களா? ஸோ அதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணி ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கல் போயிருக்காங்க, நல்ல ஸ்கோரே பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? 90, 85க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணியிருக்காங்க. நீங்களும் அவ்வளோ மார்க் எடுத்தால் தான் இந்த வாட்டி வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து நல்ல ஃபைனல் செலெக்ஷனில் போக முடியும். ஓகேங்களா? இது முன்னாடி டார்கெட் வச்சு படிங்க அப்படின்னு வந்து சொன்னோம் இல்லைங்களா? ஸோ 120 எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா நல்லா போஸ்ட்டுக்கு போக முடியும். அதற்கு உங்களுக்கு இந்த டெஸ்ட் ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்ல பயனுள்ளதாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். பாருங்க, டெஸ்ட் 1 to 30 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1.5 மணி நேரம் தான். ஸோ டெஸ்ட் 31லேருந்து 45 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக 1 மணி நேரம் தான். SSC GDயில் எப்படி 1 மணி நேரம் கொடுக்குறாங்களோ ஸோ அதே 1 மணி நேரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஃபுல் டெஸ்ட் பேட்டர்ன் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து maths 20, reasoning 20, English 20, GK 20. So total questions எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 80. டோட்டல் மார்க் எவ்வளோ அப்படின்னா வந்து 160. ஸோ நெகட்டிவ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது 0.25 நெகட்டிவ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஒரு கொஸ்டின் நீங்கள் தப்பு பண்ணீங்க அப்படின்னா வந்து 0.25 உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்காக மாறிடும். ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா GK English, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து GK English, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து maths reasoning. Every third test உங்களுக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மேக்ஸ் ரீசனிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 9 டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. நல்லா எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ஸ்கோர் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து இந்த 9 டெஸ்ட்லேருந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா படித்து கண்டினியூ பண்ணலாம். நான் சார் நான் ஒர்க் பண்ணிகிட்டே படிச்சுட்டு இருக்கேன், அதே மாதிரி வீட்டில் இருந்தே படிச்சுட்டு இருக்கேன் சார், காலேஜ் போயிட்டே வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக எவ்வளோ டெஸ்ட்டு? 45 டெஸ்ட்டு. ஸோ இந்த டெஸ்ட் ஷெடியூலை வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முப்படை ட்ரைனிங் அகாடமியுடைய ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த டெஸ்ட் ஷெடியூலை டவுன்லோட் பண்ணி எல்லா சிலபஸையும் வாசிச்சுட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் முப்படை ட்ரைனிங் அகாடமியுடைய ஆப்பில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து ஸோ பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிட்டு அதுக்கடுத்து SSC GD Indian test batch அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி ப்ளே பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து ஸோ அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய முப்படை ஆன்லைன் ஆப்பில் உங்கள் மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவைலபிளாக இருக்கும். அதற்கடுத்து any time anywhere any one அப்படின்ற மாதிரி எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அந்த ஷெட்யூல் இருக்குது. அதே மாதிரி அந்த ஆப்பில் நீங்கள் பே பண்ணிவிட்டு லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சஸ் கோர்ஸ் அப்படின்ட்டு ஒன்று கேட்கும். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். Blue colour sorry green colour பாக்ஸில் இருக்கும் ஆக்சஸ் கோர்ஸ் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் காமிக்கும். அதே மாதிரி இது வரைக்கும் நடந்து முடிஞ்ச டெஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து படிங்க. ஸோ படிச்சுட்டே இருங்க. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எவ்வளோ படிக்கிறன்றது முக்கியம் கிடையாது. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அதுக்காக படிக்கிறதே விட்டுறாதீங்க. படிப்பும் முக்கியம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸும் முக்கியம். ஓகேங்களா? இது ரெண்டும் தான் உங்களை என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து சக்ஸஸ் ஆக முடியும். ஓகே, ஸோ இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.